எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை 1/8/2025. நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். யோகம் சுபம் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் மாலை 6:48 வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரம்: மிதுன ராசியில் புதன் பகவான், குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கடக ராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம கடந்த மாதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட குறிப்பில் வந்து பலவிதமான தலைப்புகள் வந்து நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். போன மாதங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு, குலதெய்வம் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தோம். அதோட முக்கியத்துவம் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் ஐந்தாம் இடம் எந்த அதிபதியாக வரும் அந்த கிழமைக்கு போயிட்டு வாங்க நம்ம சொல்லியிருந்தோம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 திதியில் நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்களோ அதுக்குண்டான தெய்வத்தை வந்து நம்ம குறித்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக கர்மக்காரகன் சனி பகவான் அவர் எந்த கிரகத்தோட தொடர்புடையாரோ அந்த கிரகத்தோடையான கோயில்களுக்கு அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையலாம்னு சொல்லி போன மாதம் ஃபுல்லாக பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்க்க போறோம். என்னன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள். சார், குரு பெயர்ச்சி ஆகி 2 மாசம் ஆயிடுச்சு. மே மாசம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆனது. திருக்கணிதப்படி 15 மே மாதம் வந்து திருக்கணிதப்படி குரு பெயர்ச்சி ஆனது. ஸோ இந்த 2 மாசத்துல வந்து மேக்சிமம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து நடந்திருக்கும். எல்லாருமே மேக்சிமம் ஜோதிட குருமார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராசிகளுக்கு 12 ராசிகளுக்கு வந்து தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம முதல் தடவை 27 நட்சத்திரத்துக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்க போறோம் இந்த மாசம் ஃபுல்லாவே. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் வரக்கூடியது வந்து மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த அஸ்வினி நட்சத்திரங்க நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியானது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட வேண்டுதல் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. வேண்டுதல்ங்கிறது வந்து சில பேருக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைச்சு கல்யாணம் கூட ஆயிருக்கும், 5 வருஷம் 6 வருஷம் ஆயிருக்கும், மறந்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞாபகம் வந்து யார் மூலமாவது இறைவன் வந்து சொல்லுவாங்க. அதை கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு உண்டான பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து நீண்ட தூரம் பயணங்கள் வந்து ஏற்படும், ஆன்மீக பயணங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ கல்யாணமாகி அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முதல் குழந்தையும் வரும். ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆண் வாரிசும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. அதே மாதிரி இந்த வருடம் வந்து பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே அவங்க வாழ்க்கையில வந்து அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகம் உண்டு. தானம் தர்மம் செய்யறது வந்து ரொம்ப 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 அவசியம். ஒரு சில நபர்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள் வந்து ஏற்படும். ஓகேங்களா? நீண்ட தூர பயணம்ங்கிறது வெளிநாட்டு பயணம் கூட ரொம்ப நாள் வந்து வெளிநாட்டுக்கு போறது முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து மேக்சிமம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்களோட முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி அடையும். ஓகேங்களா? ஸோ இந்த குரு பெயர்ச்சியில அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இவங்க வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருஷ்ணன் வழிபாடு பண்ணா ரொம்ப வாழ்க்கையில வந்து சுகமா இருக்க முடியும். சுகம், உடம்பு ஆரோக்கியத்துல இருந்து எல்லாமே கிடைக்கும் கிருஷ்ணன் வழிபாடு. ஸோ உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள கிருஷ்ணன் கோயில் ஏதாச்சும் இருந்தா போயிட்டு வரலாம், வாய்ப்பு இருந்தா தினந்தோறும். அப்படி இல்லைன்னா குருவாயூருக்கு போயிட்டு வர்றது நல்லது. இப்போ நீங்க குருவாயூருக்கு வந்து போக முடியல, இந்த ஒரு வருஷத்துல ஒரு டைமோ 2 டைமோ போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போயிட்டு வரலாம். முடியாதவங்க நீங்க இருக்கிற திசையில இருந்து கேரளால தான் குருவாயூருக்கு. ஸோ அந்த சாமியோட திசையை நின்று கூட மனதார தினைக்கும் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலை எண்களின் ராசி பலன்கள். ஓகேங்களா? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. கிரீன் கலர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல வந்து இருக்கும், ப்ளூ கலர் இல்லை எது வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ சொல்லக்கூடிய 12 ராசிக்கும் உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து இங்கே எழுதுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா கேட்டிருந்தாங்க, அது எப்படி சார் எழுதுறது அப்படிங்கிற மாதிரி. சில பேர்த்துக்கு அந்த டவுட்ஸ் வந்து இன்னமும் வந்து இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பேனால எழுதாமல் நம்ம இதில் ஏன் எழுத சொல்கிறோம் அப்படின்னா அந்த மார்க்கர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் எழுதும் போது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி எழுதலாம். இது எனக்கு உண்டான நம்பர். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இப்படி எழுதலாம், அல்லது வந்து இந்த திசையிலையும் போட்டு நம்ம எழுதிக்கலாம். ஆக மொத்தம் இந்த மணிக்கட்டில் நீங்கள் எழுதிட்டு வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடையும்.
மேசராசி நண்பர்களுக்கு இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 04. மிதுன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 32. கடகராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 42. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 64. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 72. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 41. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 79. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 74. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 84. கும்பராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 77. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் 06. ஸோ இன்னைக்கு கொடுத்துருக்க இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை உங்க மணிக்கட்டில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை எண்ணிட்டு அதை எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.